திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருநெல்வேலி மாநகராட்சியுடன் ரெட்டியார்பட்டி, இட்டேரி முன்னேற்பள்ளம், நொச்சிக்குளம், ராமையன்பட்டி உள்ளிட்ட பனிரண்டு கிராம ஊராட்சிகளை இணைக்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. அப்படி இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் ரத்தாகும் என பல்வேறு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். காந்தி ஜெயந்தியை ஒட்டி இன்று இட்டேரியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் கறுப்பு கொடியுடன் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநகராட்சி வேண்டாம், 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 மாநகராட்சி வேண்டாம். நூறு நாள் வேலை திட்டம், இ- அதை நம்பி இருக்கிறோம் நாங்கள். வேண்டாம், வேண்டாம், மாநகராட்சி வேண்டாம்.
அதேபோல் ராமையன்பட்டியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம மக்கள் கோஷங்களை எழுப்பினர். கவுன்சிலர் மாரியப்பன் தரையில் உருண்டு புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்.
ராமையன்பட்டி பஞ்சாயத்து கூட்டத்தை மாநகராட்சி ஆவதை நாங்கள் எதிர்த்து போராடுறோம். போராடு ஒரு எங்களுக்கு வந்து இன்னைக்கு நடத்த வேண்டாம், கூட்டமே நடத்தக்கூடாது தலைவரே. எங்களுக்கு வந்து இதான், எங்களுக்கு கூட்டமே வேண்டாம் தலைவா, எங்களுக்கு கூட்டமே வேண்டாம். எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கே கூடாது ஐயா, எனக்கே கூடாது. எனக்கு மக்கள் இந்த மக்கள் பூரா போயிடுவாயா, இந்த மக்கள் பூரா செத்து போயிடுவாங்க. எனக்கே கூடாது. மாநகராட்சி ஆகக்கூடாது, மாநகராட்சி ஆகக்கூடாது, மாநகராட்சி ஆக மாநகராட்சி ஆகக்கூடாது.
பெரிய பெரிய தலைவர்கள் வரட்டும்.